அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த ரமலான் மாதம் நம்மிடையே வந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லோருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. கமெண்ட்ஸ்லேயும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு போடுங்க. அதற்கும் ஒரு நன்மை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். இந்த அருள் நிறைந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக, நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இந்த ஆரம்பத்திலேயே நம் அனைவருக்கும் நல் அமல்கள் செய்வதற்கு பாக்கியத்தை கொடுப்பானாக. இன்னும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய இம்மை மறுமை அனைத்து விஷயங்களையும் அடைந்து கொள்வதற்கு நல்லுதவி செய்வானாக. ஆமீன். இன்றைக்கு நம்ம எல்லோருமே ரமலானை அடைந்து ஒரு சஹரையும் நம்ம முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில், இந்த கிருபை வாய்ந்த இந்த நேரத்தில், ரமலானின் தொடக்க நாளில் முதல் சஹர்லையே நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய சிறந்த ரெண்டு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே கிருபை வாய்ந்தது, அல்லாஹ்வினுடைய அன்பையும் ரஹ்மத்தையும் இழுத்து வரக்கூடியது, அல்லாஹ் விரும்பக்கூடியது. இந்த ரெண்டு திக்ரையும் ஓதிட்டு இன்றைய தினம் நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நோன்பு திறப்பதற்குள் அல்லாஹ் உங்களுடைய அந்த தேவையை கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட அந்த மகத்தான திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு குட்டி செலவாத். அல்லாஹாலா எதை விரும்புகிறான் அப்படின்னா நம்ம செலவாத்து ஓதுறதை தான் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புவான். ஏன்னா அல்லாஹுவும் செலவாத்து சொல்லிட்டு தான் இருக்கான். அல்லாஹாலா வேறு எந்த அமலுமே செய்யறதில்லை, ஆனால் செலவாத்தை அல்லாஹ் சொல்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த பரக்கத் வாய்ந்த செலவாத்தை இந்த ஆரம்ப நாளில் சொல்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். முதல் நாள்லேயே அல்லாஹ்வினுடைய அன்பை நம்ம அடைந்து கொள்ள முடியும், அவனுடைய நெருக்கத்தையும் அவனுடைய அன்பையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் நூறு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இஸ்முல் ஆலம் கொண்ட திருக்குரானுடைய குட்டி வசனம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இந்த வசனம் திருக்குரானில் மூன்று இடங்களில் வருது. இதுதான் இஸ்முல் ஆலம் கொண்ட வசனம் என்று அழைக்கப்படுது. இன்னும் ஆயத்துல் குர்சியில கூட இந்த வார்த்தை இடம்பெறுது. அதனால தான் ஆயத்துல் குர்சிக்கே சிறப்பு அவ்வளோ இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இந்த இஸ்முல் ஆலம் கொண்ட அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிற இந்த சிறந்த திருக்குரானுடைய வசனத்தை இன்றைய தினம் நம்ம நூறு தடவை நம்ம ஓதிக்கலாம். இதில் அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அழைத்ததற்கான நன்மையும் கிடைக்கும், ஒரு திருக்குரான்ல இருந்து ஒரு வசனத்தை ஓதிய அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த ஆரம்ப நாள்லையே இந்த மிகச்சிறப்பான ரெண்டு திக்ரையும் நீங்கள் ஒவ்வொன்றையும் நூறு நூறு தடவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்னும் இந்த பதிவை நீங்கள் எந்த நேரத்தில் பார்த்தாலும் சரி, இந்த சஹர் செய்த உடனே நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் இதை ஓதிக்கலாம். ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. ஏன்னா நோன்பாளிகள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அப்படியே கபூலாக்குவான். அதுவும் ரமலான் மாதத்தினுடைய முதல் நோன்பு அப்படின்னா அதற்கும் ஒரு சிறப்பு உண்டு. எனவே இந்த நாளில் நீங்கள் ஒரு துவாவை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். எனவே உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க. இன்னும் இந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை செய்து நம்முடைய இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணி அவங்க அந்த அமலை செய்கிறாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கும் ஒரு பங்குண்டு. எனவே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சிறந்த வஜீஃபாக்கள் உங்களுக்கு ஒரு தொகுப்பாக ஒரு கிதாபாக வேணும் அப்படின்னா யோசிக்காதீங்க. நம்மளோட அற்புத வஜீஃபாக்களில் நீங்கள் விரும்பக்கூடிய நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்குமே இதில் வஜீஃபா இருக்குது. எனவே இந்த கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ்லையே எங்களுக்கு முப்பது ஜூஸ் குரானும் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. கேட்பது கிடைக்கும் வஜீஃபா தௌபா கிதாப் ரொம்ப ரொம்ப குறைந்த அளவில் தான் இருக்குது. இதுவரையும் வாங்கலை, எங்களுக்கு அவசியம் தேவை அப்படிங்கிறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு அன்பான வேண்டுகோள், ரமலானில் நீங்கள் துவா கேட்பதற்காக கையேந்தினீங்க அப்படின்னா அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்களை போன்ற அன்பானவர்களுக்காக அதிகம் அதிகம் நான் துவா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையும் அங்கீகரித்து கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.